வணக்கம் விவர்ஸ், தாஸ் எஸ்டேட்லேருந்து அலெக்ஸ். இப்போ நம்ம ஆவடியிலேருந்து திருவள்ளூர் போகிற ரோட்டில் செவ்வாப்பேட்டையில் ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கிற இடம் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி நகர். மொத்தம் 2400 ஸ்கொயர் ஃபீட் லேண்டு, ரெண்டு பக்கம் 30 அடி ரோடு, நார்த்து ஈஸ்ட்டு கார்னர் பிளாட்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா சுற்றி வீடுங்களுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கு. நல்ல டெவலப்பான லேஅவுட்டு, அப்ரூவ்டு லேஅவுட்டு. இங்கேருந்து பக்கத்தில் ராஜம்மாள் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் வந்து ஒரு 5 நிமிஷம் டிஸ்டன்ஸில் போயிடலாம். அது மட்டும் இல்லாமல் செவ்வாப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷனே ஒரு 10 நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். உடனே வீடு கட்டி வரக்கூடிய இடத்துல நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் 2000 ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணுன்னா மேலே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. இதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் நாங்கள் தரோம். இது மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம சேனலில் நிறையா கொடுத்துருக்கோம். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள்கிட்ட ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் பெஸ்ட்டு ப்ரைஸில் சேல் பண்ணி தரோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.